கடவுள் அருள் டிவி நேயர்களுக்கு அடியேன் உங்கள் சிவயோகி சிவசக்திமான் சுவாமிகள் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன் அன்பு நேயர்களே இந்த பதிவில் செவ்வாய் வக்ரம் பயிற்சி படங்கள் சொல்லுவோம் இதனால் வரைக்கும் செவ்வாய் என்கிற நவகிரகத்தில் படைத்தளபதியாக விளங்கி வரக்கூடிய அந்த செவ்வாய் பகவான் மிதன ராசியிலிருந்து கடகராசிக்கு வந்து எதிர்காலம் வரைக்கும் இருந்தார் இப்பொழுது வருகின்ற பதினெட்டு ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தைந்து அன்று மீண்டும் வக்ரகதியிலே மிதனராசிக்கு செல்கிறார் அங்கே போய் அவர் இருந்து கொண்டு வருகின்ற ஏழு நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரை அங்கே இருப்பார் அப்போது இது வக்ரகதி கால பலன்கள் தான் சொல்லப்படுது வக்ரகால பலன்களை இப்போது அடியேன் பன்னெண்டு ராசிக்கும் சொல்ல போகிறேன் அதுக்கு முன்னாடி பொது பலனும் சொல்ல போகிறேன் திருப்பி பழையபடி மிதனராசிக்கு வந்து வக்ரகதியில் இருக்கார் அந்த மிதனராசியில் அந்த செவ்வாய் பகவான் இருந்து கொண்டு நான்கு ஏழு எட்டு என்ற மூன்று பார்வைகளாக கன்னிராசியை பார்க்கிறார் தனுசு ராசியை பார்க்கிறார் மகரம் ராசியை பார்க்கிறார் இப்படி பார்க்கும் பொழுது என்னென்ன பலன்கள் ஏற்படும் ஒவ்வொரு ராசிக்காரர்களும் என்ன பலன்கள் நாட்டுக்கு என்ன பலன்கள் இதெல்லாம் தான் சொல்ல போகிறோம் அப்போது பழையபடி ஒரு கிரகம் வக்ரம் பெற்று பொழுது வக்ரம் என்றாலே குணம் மாறி உள்ளது என்று சொல்ல வேண்டும் சாதாரண நிலையில் இருக்கிறதுக்கும் வக்ரம் குணம் மாறி இருப்பதற்கும் வித்தியாசம் இருக்கிறது அந்த வகையிலே வக்ரகதியில் இந்த செவ்வாய் பகவான் இருக்கும் பொழுது ஏற்கனவே அவர் கோபக்காரன் படைத்தளபதி ஆக்ரோஷமாக செயல்படக்கூடியவர் போராடும் குணம் கொண்டவர் இது மாதிரிலாம் தான் அவருடைய குணங்கள் சகோதரகாரகன் பூமிகா பூமிக்க காரகன் பூமிக்கு உண்டான காரகன் இப்படியெல்லாம் சொல்லப்பட்டு வருகிறது அந்த வகையில் பார்க்கும்பொழுது இப்போ அவருடைய பார்வை பலன் பார்க்கும்பொழுது கன்னிராசியை பார்ப்பதினால் கன்னிராசி என்றபது புதனுடைய வீடாக சொல்லப்படுது அப்போது கல்வியிலே தொழிற்கல்வி சிறந்து விளங்கும் இந்த காலகட்டத்திலே ஏட்டுக்கல்வி படிப்பு விட டெக்னிக்கல் எஜுகேஷன் சொல்லுவாங்க அது மாதிரி அந்த தொழிற்கல்வி நல்ல ஒரு முன்னேற்றம் அடையும் அதை கற்றுக்கக்கூடிய எல்லாமே நல்ல தேர்ச்சி அடைவார்கள் அது இல்லாமல் நாட்டுக்கு பார்க்கும்பொழுது சண்டை போட்டு வந்தவர்கள் சமாதானமாக கொண்டு வருவார்கள் ஒருவர் பற்றி ஒருவர் விமர்சனம் செய்தவர்கள் தான் செய்த தவறை புதுவெளியிலே கூறி மன்னிப்பு கேட்பார்கள் இதெல்லாமே நடக்கப் போகிறது ஏனென்றால் புதன் எல்லோருக்கும் ஒத்து போகக்கூடிய கிரகமாக சொல்லப்படுகிறார் அந்த புதனுடைய வீட்டை அவர் செவ்வாய் பார்ப்பதால் இவ்வாறு பலன்கள் ஏற்படப் போகிறது அடுத்ததாக நல்ல ஒரு கல்வியிலே வளர்ச்சி ஏற்படும் தொழிற்கல்வி தொழில்நுட்ப கல்வியிலும் வளர்ச்சி ஏற்படும் மற்ற ஏனைய கல்வி கற்போர்களுக்கும் வளர்ச்சி உண்டாகும் அறிவுத்திறன் விளங்கும் சுயமாக சிந்திப்பார்கள் மக்களிடையே சுய சிந்தனை மேலோங்கும் இதெல்லாமே நடக்கும் அதுவும் இல்லாமல் வழிபாடு வழிபாடுன்றபோது முருகர் வழிபாடு மேன்மேலும் பேசப்படும் செவ்வாய் பகவான் தனுசு ராசியை பார்க்கிறார் தனுசு ராசியை பார்க்கும் பொழுது குருவுடைய வீடு வீடு வீடுன்ற பொழுது செவ்வாய் இராணுவம் காவல்துறை எல்லாற்றுக்கும் உரியவராக சொல்லக்கூடிய கிரகமாக விளங்கப்படுகிறார் அந்த வகையில் பார்க்கும்பொழுது காவல்துறையிலே உயர் அதிகாரத்தில் இருப்பவர்கள் நன்கு நிர்வாகம் செய்து தீய பழக்கங்களை தடுத்து நிறுத்தி தீயவர்களை கண்டுபிடித்து அதற்குரிய தண்டனை கொடுத்து அவர்கள் அவ்வாறு செய்ய அடுத்த தடவை அவர்கள் செய்யாமல் இருக்கக்கூடிய வகையிலே அந்த தண்டனை கிடைத்து மனம் மாறி திருந்துவார்கள் அடுத்ததாக ராணுவத்திலே அதிகாரிகள் ராணுவத்தில் உள்ள அதிகாரிகள் நிர்வாகம் நிர்வாகத்தில் உள்ளவர்கள் அவருடைய வழிகாட்டுதலின்படி நம் நாட்டை பாதுகாக்கக்கூடிய திறன்கள் மேலோங்கும் இதெல்லாமே இந்த குருவுடைய வீட்டை பார்ப்பதனால் நடக்கக்கூடிய விஷயங்களாக இருக்கும் ஏனென்றால் செவ்வாய் பகவான் நீண்ட நெண்டு நாட்களாக அங்கே இருக்க போகிறார் கிட்டத்தட்ட ஒரு எழுபது எழுபத்தெட்டு நாட்களாக இருக்க போகிறார் அடுத்ததாக மகர ராசியை பார்க்கிறார் மகர ராசி என்றது சனி பகவானுடைய வீடு சனி பகவானுக்கும் செவ்வாய் பகவானுக்கும் பகை என்று சொல்லக்கூடிய விஷயம் இருந்தாலும் நீதி நேர்மை சத்தியத்தை நினைநாட்டக்கூடியவர் சனி பகவான் அந்த தன்மையும் கண்டிப்பாக போது அதை செய்ய போகுது பெரும்பாலும் பெண்கள் குழந்தைகளுக்கு நல்ல ஒரு தீர்ப்பு வழங்கப்படும் அவளை பாதுகாப்பு நலன் கருதி தன்னாளர்கள் தொண்டு நிறுவனங்கள் உள்ள உடையவர்கள் அது இல்லாமல் ஆட்சியாளர்கள் எல்லோருமே அவர்களுக்கு பாதுகாப்பு கொடுத்து நடைமுறைப்படுத்தப் போகிறார்கள் அதெல்லாமே இப்போ இந்த செவ்வாய் வக்கர காலத்தில் நடக்கும் என்று சொல்லி பனிரெண்டு ராசிக்கும் உள்ள பழங்களை சொல்ல இருக்கிறேன்

ஆத்திரம் இதெல்லாமே கொஞ்சம் குறச்சிக்கணும் பெரும்பாலும் டென்ஷனாக இருக்காமல் இருக்கிறது நல்லது அப்போ அதுக்கு என்ன பண்ணணும் அடிக்கடி மெடிடேஷன் பண்ணுங்கள் தியானம் பண்ணுங்கள் தியானம் பண்ணுறது ஒரு பெரிய விஷயமே இல்லை கண்ணை மூடி நம்மளுடைய இஷ்ட தெய்வத்தை நினச்சாலே அதுதான் தியானம் அவ்வளோதான் விஷயம் வெடிக்கால பிரம்மமுத்தில் பண்ணுங்கள் இரவு படுக்க பண்ணிட்டு வாங்க கண்டிப்பாக மிதன கண்டிப்பாக இது பண்ணி தான் ஆகணும் அப்போ தான் அதுலேருந்து நீங்கள் வெளியே வருவீங்க இதெல்லாம் உங்கள் ராசியில் இருக்கிறதுனால உங்களுக்கு உத்தியோகம் பழு அதிகமாக இருக்கும் நீங்கள் உத்தியோகஸ்தராக இருந்தால் உத்தியோக பல அதிகமாக இருக்கும் உங்களுக்கு ஓவர் டைம் கிடைக்கும் அது நல்ல விஷயந்தானே இருந்தாலும் உடல்நலையும் கொஞ்சம் அக்கறை எடுத்துக்கணும் உங்களால் முடிஞ்ச வரைக்கும் நீங்கள் செய்யலாம் போகலாம் அது இல்லாமல் எதையும் பேசி தீர்த்துக்கொள்ள வேண்டும் எந்த ஒரு விஷயத்தையும் பேசி தீர்த்துக்கொள்ள வேண்டும் இல்லை என்றால் மீன் வம்பு வழக்கு சண்டையில் தான் ஏற்படுற மாதிரி அமைப்பு இருக்கிறனால பேசி தீர்த்துக்கொள்ள வேண்டும் இது மாதிரி பண்ணிட்டு வாங்க அடுத்த பார்த்தீங்க உங்கள் ராசிக்கு நாலாம் இடத்த பார்க்குறதுனால வீடு வாங்கிறது விற்கிறது இந்த வகையில் கொஞ்சம் தைரியமாக இறங்கலாம் ஏன்னா அந்த செவ்வாய் தான் அந்த வீடு பூமி இது சம்மந்தப்பட்டக்குள்ள அவர் தான் காரகத்தவர் அப்போ தைரியமாக இறங்கி வீடை விற்கலாம் வீடை வாங்கலாம் இது மாதிரி பண்ணலாம் அதுக்குன்னு முயற்சியில் இறங்கலாம் கண்டிப்பாக மிதிர ராசிக்காரர்களுக்கு இந்த வக்ரகதியிலே வீடு மனை வாகனம் கூட அமையும் இது எல்லாமே அமைஞ்சிருப்போகுது வரைக்கும் தடையாக இருந்திருக்கும் ஒரு வீடு வாங்க லோன் போட்டிருப்பீங்க அது கொஞ்சம் சேங்ஷன் ஆகாமல் வந்திருக்கும் இல்லைன்னா பணம் தேவை இருந்திருக்கும் பணம் வந்த பிறகு தான் முழுசாக அதை கட்டி வாங்குகிற மாதிரி இருந்திருக்கும் இதெல்லாமே இப்போ இந்த வக்ரகதி அப்புறம் கண்டிப்பாக அது உங்கள் கைக்கு வந்து சேரும் வீடாக இருந்தாலும் மனையாக இருந்தாலும் பூமியாக இருந்தாலும் பூமி இல்லாமல் கண்டிப்பாக ஏற்படும் அதுவும் இல்லாமல் வாகனங்களும் ஏற்படும் வாகனங்கள் வாங்கும் பொழுது பார்த்து வாங்க வேண்டும் ஏனென்றால் அது ஆபத்து விபத்தை கொடுக்கக்கூடியது வாகனம் அதனால் அது பார்த்து வாங்க வேண்டும் நல்ல நாள் பார்த்து நாள் செய்வது போல் நல்லோர் செய்யார் என்று சொல்லியிருக்காங்க நம்ம முன்னோர்கள் அதை பின்பற்றி நல்ல நாள் நேரம் பார்த்து வாங்க வேண்டும் பெரும்பாலும் சூரிய உதயத்தில் தான் அந்த வாகனம் வாங்கி அதை விசேஷமான பூஜைகள் செய்து அதில் ஏறி அந்த வாகனத்தை இயக்க வேண்டும் இது மாதிரி பண்ணிவிட்டு வாங்க அடுத்ததாக உடல் ஆரோக்கியம்லாம் நல்லா தான் இருக்க போகுது உங்களுக்கு இதனால் இருக்கின்ற சோம்பல் உடல் ஆசை இல்லாமல் போய்டும் நல்லா இருப்பீங்க அதுவும் இல்லாமல் தாயார் வழி கொஞ்சம் உடல்நிலை கொஞ்சம் கவனம் வேணும் அவங்களுக்கு அக்கறை அவங்க மேலே அக்கறை இருக்கணும் தாயார் வழி உறவு மேலே அக்கறை இருக்கணும் அவங்களுடைய விசேஷங்களுக்கெல்லாம் கலந்துக்கிற மாதிரி இருக்கும் ஒற்றுமையாக இருக்க போகிறீங்க அதெல்லாமே நடக்கப்போகுது எல்லாமே நண்பர்கள் உறவினர்கள் எல்லாமே வந்த இருப்பாங்க உதவி பண்ண பண்ணமாக இருப்பாங்க இப்போ இல்லாமல் உதவி பண்ணுவாங்க இதெல்லாமே நடக்கும் ஒரு புதிய திட்டம் போட்டு அது மா நடத்துகிறக்குண்டான விசேஷமாக உங்களுக்கு வரப்போகுது அதை நீங்கள் நடத்தி முடிச்சுருவீங்க நினைத்ததை நடத்தி முடிப்பீர்கள் அதுக்கு தான் அப்படி சொல்லியிருக்கேன் அடுத்ததாக பார்த்திங்க உங்கள் ராசிக்கு ஏழாம் இடத்தை பார்க்குறதுனால கணவன் மனைவியுடைய குறவில் கொஞ்சம் சிறு சிறு விரிசல் ஏற்படுத்தி வாய்ப்பு இருக்குது பெரும்பாலும் வாக்குவாதத்தில் தானே ஏற்பட போதாது அதை நீங்கள் தவிர்க்கிறது நல்லது அவர் ஒன்று சொல்லுவா நீங்கள் ஒன்று சொல்லுங்க அது மாதிரி நீங்கள் பெண்ண ஆனந்தா அந்த மனைவி ஒன்று சொல்லுவாங்க நீங்கள் ஒன்று சொல்லுவீங்க அப்போது பெரும்பாலும் வாக்குவாதத்தை தவிர்த்து அந்த இடத்தை விட்டு அகன்று விட வேண்டும் இது மாதிரி பண்ணிட்டு வந்தனாலே அந்த வாய்ப்பு குறைவாக இருந்து அந்த வீண் வம்பு அழுக்கு சண்டை வர்றது தவிர்க்கப்படும் அதேதான் உங்களுடைய ப பணிபுரங்களாக இருந்தாலும் சரி உங்களுக்கு கூட இருக்கிற பார்ட்னர்ஷிப்பாக இருந்தாலும் சரி தொழிலில் இருக்கவங்க வியாபாரத்தில் எல்லோருடையுமே எனக்கு இருக்கிறது நல்லது இந்த காலகட்டத்தில் ஏன்னா பிரச்சனை வருன்றது தெரியும்போது அதை நம்ம கொஞ்சம் கவனித்து தவிர்க்கிறது தான் நல்லது புத்திசாலித்தனம்னு சொல்லுவாங்க அது இல்லாமல் இடத்தையும் அவர் பார்க்கறதுனால ஆயுள்கள்லாம் கொஞ்சம் பயப்படுற மாதிரி இருக்கும் வீண் பயம் வந்து போகும் அதுக்கு தக்க பரிகாரம்லாம் நான் சொல்லும்போது அதை கேட்டு நடந்துக்கேன் பெரும்பாலும் வாகனத்தில் போகும்போது கவனமாக இருக்கணும் ஏறும்போது இறங்கும் இறங்கும்போதும் தங்கள் உடையெல்லாம் கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்கணும் செக் பண்ணிக்கணும் ஹெல்மெட் பிறந்தால் ஹெல்மெட் போட்டுக்கணும் பில்ட்டு பிறந்தா பில்ட்டு போட்டுக்கணும் இதெல்லாமே செய்யணும் பார்த்து செய்யணும் இதுதான் முக்கியமான விஷயங்கள் அதை கவனித்து பண்ணாலே போதும் வாகனத்தை ஆராய்ஞ்சு அதை ஏக்கறதுக்கு முடிவு எப்படி இருக்குதுன்னு பார்த்து அதெல்லாம் செய்யணும் என்ன பண்ணிட்டு வந்தீங்களாலே போதும் அடுத்ததாக பார்த்தீங்கன்னாக்கா மிதனராசிக்காரங்களுக்கு இந்த செவ்வாய் வக்கிரகதி பலன் சொல்லும்போது நீங்கள் செய்யக்கூடிய இறைப்பறிக்கான்னு பார்க்கும்பொழுது மேல இருக்கிற முருகர் கோயில் போயிட்டு வரணும் கஷ்டப்பட்டு போயிட்டு வரணும் அதுக்காக தான் அப்படி சொல்லியிருக்கேன் மேல உள்ள முருகர் கோயில் போயிட்டு வரணும் பெரும்பாலும் படிக்கட்டில் நடந்து போகிறது நல்லது நடக்க முடியாதவர்கள் வாகனத்தில் வழி இருந்தால் செல்லலாம் முடிந்தவர்கள் கண்டிப்பாக நடைபாதையில் தான் போயிட்டு வரணும் பயபக்தியோடு முருகப்பெருமானை வணங்கி வர வேண்டும் அதே போன்று மலை உள்ள பெருமாள் கோயிலும் போயிட்டு வரணும் இந்த ரெண்டுமே செய்யணும் ஏன்னா மிதுன ராசிக்காரங்களுக்கு எல்லா வகையிலுமே இரண்டு என்று சொல்லக்கூடிய விஷயமாக அமைஞ்சிருக்கு இரட்டை குணங்கள் இரட்டை தெய்வங்கள் இரட்டை குழந்தைகள் எல்லாமே தான் அவங்க ராசிக்குண்டான குணாதிசயமாதான் அப்போது பெருமாளையும் முருகரையும் மலைமேல் உள்ள பெருமாள் மலைமேல் உள்ள முருகர் இவர் ரெண்டு பேரும் வணங்கிட்டு வரணும் செவ்வாய்க்கிழமை முருகர் வழிபட்டிங்கன்னா சனிக்கிழமை பெருமாளை வழிபட்டுவாங்க மாதிரி பண்ணிட்டதே நல்லது செவ்வாய்க்கு உண்டான அந்த முருகப் பெருமானுக்கு ஆறு தெய்வங்கள் நெய் மூல் போட்டு பதினோரு தடவை கோயிலை சுற்றி வரணும் அதே மாதிரி பெருமாளுக்கு சனிக்கிழமையில் பதினோரு தெய்வங்கள் நெய் திமுக போட்டு துளசி மாலை சாத்தி வழிபட்டு வரணும் இது மாதிரி பண்ணிட்டு வாங்க நீங்கள் செய்யக்கூடிய தான தர்மம் பார்க்கும் ராசிக்காரங்களுக்கு மிதனராசிக்காரங்களுக்கு பெரும்பாலும் ஆடை தானம்தான் விசேஷமாக சொல்லப்பட்டிருக்கு அந்த வகையில் பார்க்கும்பொழுது ஏலாமையாக இருக்குமாங்க சுத்தமாக இருக்கவே இருக்காது ஆடை ஆடை இல்லாமல் இருப்பாங்க அவங்களுக்கு தான் அந்த நீங்கள் ஆடை வாங்கி தரணும் அப்போ தான் அந்த பலன் வந்து கண்டிப்பாக நூற்றுக்கு நூறு உங்களுக்கு கிடைக்கும் இருக்கிறவங்களுக்கு கொடுக்கக்கூடாது எப்பயுமே அன்னதானமும் சரி எந்த வகை பொருட்களும் தானம் பண்ணுறதா இருந்தாலுமே இல்லாதவங்களுக்கு தான் கொடுக்கணும் இருக்கிறவங்களுக்கு கொடுத்தா அவங்க மேலும் போயிலும் அது வாங்கி சேர்த்து வச்சுப்பாங்க அது பயனற்று போய்விடும் அதனால் இல்லாதவங்களுக்கு கொடுக்கும்போது தான் அந்த தானம் உயர்ந்ததாக பேசப்படும் தர்மம் நிலைநாட்டப்படும் உங்களுக்கு கஷ்டமான நிறத்தில் கண்டிப்பாக அவங்க உதவி பண்ண போவோம் அந்த தர்மதேவதை வந்து கண்டிப்பாக உதவி பண்ணுவாள் இது நிதர்சனமான உண்மை அதனால் அப்படி பண்ணிட்டு வாங்க ஆடை தானம் பண்ணிவிட்டு வாங்க இல்லாதவங்களுக்கு இது இல்லாமல் உங்களால் முடினாக்குள்ளே பல பேரோடு சேர்ந்து கூட நீங்கள் செஞ்சுட்டு வரலாம் அது மாதிரி பண்ணிட்டு வாங்க இது மாதிரிலாம் செஞ்சுட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு கிடப்பும் கொஞ்சம் நற்பல்தான் ஏற்பட போகுது கடவுள் அருள் டிவியை பார்த்த மிக்க நன்றிகள் மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள கடவுள் அருள் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள் மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்